யார் அது?
இந்த வெளியே ஆஃபீஸ்
ஹாய் சிஸ்டர் அப்படின்னு போட்டிருக்கீங்க. சிலம்பரசன் ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
யூடியூப்ல பேர் வருமாக்கா?
ஆமா
உங்களுக்கு அந்த மாதிரி டைமே வர மாட்டேங்குது.
ஆமா.
வருவோம்.
கமலே ஹாய், எப்படி இருக்க? சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா? சிலம்பரசன் ஞாபகம் இருக்கா? உங்க ஆபீஸ்ல கேட்டிங்களா சிஸ்டர்? என்னம்மா எனக்கு புரியலையே, ஞாபகப்படுத்துங்க. ஒன் மோர் வந்துட்டேன். கமலு கமலு வா, எங்கே போனாய்? ரொம்ப பிஸியா இருக்க போலயே கமலே. ஆஃபீஸில் என்னத்தை கேட்டிங்களா? என்ன விஷயம் புரியலையே. Silver button, ஓ அதுவா? அது இன்னும் மெசேஜ் வரலைங்க. வந்துச்சுன்னா அப்ளை பண்ணலாம். நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு எதுவும் அந்த மாதிரி மெசேஜ் வரல. வந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுறேன், ஓகேங்களா? நேற்று இல்லை, அது முந்தா நேற்று. நான் நேற்று நான் லைவில் வரவே இல்லை கமலே. நேற்று லைவுக்கு வர முடியவில்லை அக்கா, ஒரு மெசேஜ் போட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு. பார்த்தேன் பார்த்தேன். நேற்று கிடையாது, முந்தா நேற்று.
முத்துக்குமார் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய் வணக்கம், சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பரத் பாரதி சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாய் அப்படின்னு ஜெயபால் போட்டிருக்கீங்க. தீபாவளி வேலை இல்லையா? வேலையே இல்லைங்க, என்னங்க பண்ணுறது? ஓஹோ, இது என்ன கதை அக்கா? தம்பியை தவிர வேற எல்லாரையும் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. அப்போ கமல் அவ்வளோதானா? கமலு ஏன் லைவ்ல வந்தோடனே கமலு அப்படின்னு சொல்கிறேன்ல, அந்த என்ன சொல்கிறது, என் லைவ்லேயே பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிறாள்னா நீங்கள் மட்டும்தான். ஓகேவா? கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாம்மா, நான் பார்க்குறேன். நான் சர்ச் பண்ணியும் பார்த்தேன், யூடியூப்லேயும் பார்த்தேன். பட் அது மெசேஜ் வந்தால் தான் நம்ம பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் சொன்னதுக்காக நான் யாருக்காவது தெரிஞ்சவங்ககிட்ட விசாரிக்கிறேன். ஓகேவா? சுதா ஹாய்னு போட்டிருக்கீங்க. பிள்ளை ஹாய்னு போட்டிருக்கீங்க. ஹாய் அக்கான்னு போட்டிருக்கீங்க. செல்வம் ஐயம் நல்ல பெருமாள் கன்னியாகுமரியா? ஹாய்ங்க. ரொம்ப முக்கியம். நேத்தும் முந்தநாத்தும் ஞாபகம் வச்சு சொல்கிறோம்ல, அந்த அளவுக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்கிறோம் உங்களுக்கு, புரியுதா? முந்த நேற்று நடந்ததை நேற்றுன்னு சொல்றீங்க, அப்போ நேற்று நடந்ததை என்னைக்குன்னு சொல்லுவீங்களோ தெரிலையே. செந்தில் வேல் லைக் பட்டன் போட்டிருக்கீங்க. ஓகே ஹாய் தமிழன் வேல் சக்திவேல் ஹாய், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேம்மா. பண்ணி வாய்ஸ் என்ன பார்த்தா பாவமாக இருக்கு. உங்களை செருப்பு தூக்குறதுக்கு ஆள் வேணுமா? ஏன் உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா இருப்பாங்கல்ல, அவங்கள போயிட்டு தூக்கிட்டு வர சொல்லுங்களேன். சின்ன வயசுலேருந்து அதை த அவங்க தானே செஞ்சுருப்பாங்க. புதுசாக எதுக்கு ஆளை தேடுறீங்க? போய் உங்கள் அம்மாவே தூக்க சொல்லுங்கள், சரியா? நான் என் பிள்ளைங்களோட செருப்பை தாப்பா தூக்க முடியும், உங்கள் செருப்பெல்லாம் நான் தூக்கிட்டு இருக்க முடியுமா? ருபின் ஹாய் ஹாய் அப்படின்னு போட்டிருக்கீங்க. சாப்பிட்டீங்களான்னு போட்டிருக்கீங்க. ஹாய்ன்னு போட்டிருக்கீங்க. எங்கள் அக்காவை யாரு யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்படியா கமலே? சரிதான்.
ஹலோ மேடம், அழகா இருக்கீங்க. ஹாய் அப்படின்னு போட்டிருக்கீங்க. கன்னியாகுமரி வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இல்லைங்க, நான் வந்ததில்லை. நல்லா இருக்கீங்களான்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கேன். Hi hi friend, how are யூன்னு போட்டிருக்கீங்க. ப்ளே பாய், ரொம்ப நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய்ன்னு போட்டிருக்கீங்க. சுந்தர் அம்மா நீங் ஆமா நீங்கள் அழகா இருக்கீங்களா? சரி ஜெய் சித்ரா ஹாய்னு போட்டிருக்கீங்க. ஹாய் how are யூன்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi Jai Chitra, I am Mahesh, I am single. நீங்கள்? ஆ ஆ சரிதான். பயவுல இறங்கிடுச்சு வேலையை காமிக்கிறதுக்கு. அக்கா சாப்பிட்டாச்சான்னு கேட்டிருக்கீங்க. இல்லைம்மா, இனிமேல் தான் சாப்பிடணும். ஃபைன் thank you அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஓகேம்மா ஓகேம்மா. ஹாய் அப்படின்னு போட்டிருக்கீங்க. நீங்கள் அழகா இருக்கீங்கன்னு சொல்லுன சொன்னீங்களா? Okay okay Jayachitra. முதல்ல நீங்கள் பையனா பொண்ணான்றதையும் சொல்லிடுங்க. இங்கே ஒருத்தன் மெசேஜ் போட்டுட்ருக்கான் கமல் உங்களுக்கு. ஹாய், உங்கள் ரீல்ஸ் எல்லாம் சூப்பர். தேங்க்யூங்க, ரொம்ப நன்றி. ஐமாவா? என்னம்மா சித்ரா? ஐயோ அக்கா வேற என்னது? ஐயோ அக்கா வேற கடலை போடுறத பார்த்துட்டாங்க. என்ன பண்ணுறதா? பப்ளிக்காக போட்டால் எல்லாரும் தான் பார்ப்பாங்க. இதில் நான் பார்த்தது பெரிய விஷயமா? ஸ்பெஷல் லைவ் இருந்தால் ஸ்பெஷல் லைவ் இருக்கிற ஸ்பெஷல் லைவ்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஏ மூக்கு நான் தடவுறேன், என்னங்க பிரச்சனை இதில்? அது பொண்ணு இல்லையா? ச்சே, என்னடா வாழ்க்கை இது. இதுதான் வாழ்க்கை கமலு. எல்லாமே வாழ்க்கையில் கடந்து வரணும். ஹாய் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஹாய் அக்கா, என்ன ஊர் ஊர் நீங்கள்? நான் வந்து சென்னையில் இருக்கேம்மா. தனிமை விரும்பி ஹாய் டியர்னு போட்டிருக்காங்க. சாப்பிட்டீங்களா சுலோ? இன்னும் இல்லைங்க, இனிமேல் தான் சாப்பிடணும். ஹாய் மச்சி அப்படின்னு போட்டிருக்காங்க.
நான் பையன். ஆ கமலு பாத்தியா பையனா? சி வேஸ்ட்டாக மெசேஜ் போட்ட பாத்தியா, பொண்ணுன்னு நினச்சி. என் தம்பி இருக்காப்புல இதில், அவர் உங்களை பொண்ணுன்னு நினச்சி மெசேஜ் போட்டுட்டு இருக்காப்புல, அவர் சிங்கிள் அப்படின்ட்டு. ஓகே பாய் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே ஹாய் மேடம் அப்படின்னு போட்டிருக்காங்க. பாஸ் ராமகிருஷ்ணன் ஹாய்னு போட்டிருக்காங்க. ஹாய் வணக்கம். தண்ணி கிண்ணி தரலாம்லே, தண்ணி தண்ணி கொஞ்சம் கொடுவாங்க, வாட்டர். எல்லாம் லைவை போட்டு வச்சுட்டு சும்மாவே உட்காந்துக்கிறாங்க. நம்மளும் அப்படி உட்காந்துக்கலாமா? மெசேஜே பார்க்காம இப்படியே உட்காந்துக்கலாமா? எந்த ஊரு? என்ன போட்டிருக்கீங்க மேடம்? நீங்களா? ஓகே சரி. ஹாய் சூப்பர் மேடம் அப்படின்னு போட்டிருக்கீங்க. Thank you. S S. அப்புறம் வந்து சிவகுமார் ஹாய்னு போட்டிருக்காங்க. தனிமை விரும்பி ஹார்ட் வச்சு போட்டிருக்காங்க கண்ணில். சிவபிரகாஷ் என்ன யோசிக்கிறீங்க? சாப்பிட்டாச்சான்னு கேட்டிருக்கீங்க. இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். பிரதீப் ஹாய். கமல் என்ன வேற லைவுக்கு ஓடிட்டியா? ஒரு இடத்துல ஒழுங்கா இருக்கிறது இல்லை, கை காலை வச்சுக்கிட்டு. ஹாய் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ராமநாதன். வீரா ரவி வீரா ஹாய். தீபா ஹாய்ன்னு போட்டிருக்கீங்க. Hi. Udhayakumar hi. Congratulation to you videos hi. தேங்க்யூங்க, ரொம்ப நன்றி கோபால். லைக் டன் அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஹாய் ஹாய்னு போட்டிருக்கீங்க. How are you மேடம்னு போட்டிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? அருண் ப்ரோ வாங்க. அருண் ப்ரோ எங்கே காணோம்? ம் ஆரம்பிச்சிட்டிங்களா? வாங்க, உங்களை தான் தேடிட்டு இருக்கேன். எங்கே போனீங்க இவ்வளோ நாளா? அருண் ப்ரோவை தேடி கண்டுபிடிச்சிட்டிங்களா இல்லை மறுபடியும் தொலைச்சிட்டிங்களா?
வணக்கம் சூர்யா. ஹாய், உங்கள் நேம் என்ன? நேம் என்னோட பேர் சுலோச்சனா. தேடாமல் கிடைத்த தேவதை யூடியூப் சேனல். ம் ஹாய்னு போட்டிருக்கீங்க. ஹாய். நீங்கள் கேரளாவா இல்லை தமிழ்நாடா? நான் கேரளாவும் இல்லை தமிழ்நாடும் இல்லை, ஸ்ரீலங்கா. குட் நைட் அப்படின்னு போட்டிருக்கீங்க. Good night. Okay. வணக்கம் சிஸ்டர். மலேசியா how O okay, நீங்கள் மலேசியாவில் இருக்கீங்களா? ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஜேம்ஸ் இல்லை காணோம், கண்டுபிடிக்கவே இல்லையா? ஐயோ பாவமே, எங்கே தான் போனாருன்னே தெரிலங்க. அவரு இங்கேயும் இல்லை. ம் கஷ்டம். நீங்கள் தான் தேடி பிடிக்கணுமா? வாய்ப்பு இல்லைங்க. என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்களே தொலைஞ்சிட்டாங்க. அவங்கள தேடிக்கிட்டே இருக்கேன், இன்னும் கண்டுபிடிக்கல. கிட்டத்தட்ட இருபது முப்பது வருஷம் ஆக போகுது. ம் ஸ்லோ ஸ்லோ குட்டி, இன்னைக்கு தான் உங்களை லைவ்ல பார்க்குறீங்களா? ஏங்க இவ்வளோ நாள் எங்கெங்க போனீங்க? சன் வந்து ஹாய் மேடம் அப்படின்னு போட்டுருக்காங்க. ஹாய். ஓகே. ஹாய் அக்கா அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஹாய். ஜெ சித்ராஹா அக்கான்னு போட்டிருக்கீங்க. அபு ஹாய்ன்னு போட்டிருக்கீங்க. ஹாய், ஷாஜகான் பேசுகிறேன். சென்னையிலிருந்து பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன் ஷாஜகான். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நானும் லைவ் வரேன், இருந்தாலும் கண்டுபிடிக்கல. நான் நினைக்கிறேன் நீங்கள் வேற யாராவது லைவ்ல போய் தேடி பாருங்களேன். ஏன்னு கேட்டால் ஒரு ஒரு லைவாக போனால் தான் கண்டுபிடிக்க முடியும், வேற வழியே கிடையாது. பாவம், எங்கேயாவது ரொம்ப தொலைஞ்சிட போறாரு. அதனால சீக்கிரமா எல்லா லைவ்லையுமே தேடி கண்டுபிடிங்க உதயா. இலங்கையில் எந்த இடம் அம்மா? எஃப்னா. ஓகே. என்னப்பா வேற மொழியிலெல்லாம் போட்டால் எனக்கு படிக்க தெரியாது. எனக்கு தமிழ் தான் தெரியும். சுதா மயில்சாமி ஹாய், வணக்கம். யார் பிளாக் டீ குடிக்கிறீங்க? சிப்ஸ். அக்கா சென்னை சென்னை வரட்டா? வாங்க, சென்னையில் நிறைய பிளேஸ் இருக்குது, சுற்றி பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. திருவனந்தபுரம். ஓ ஓகே ஓகே. சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? இன்னும் சாப்பிடல மேடம். இப்போ தான் பிளாக் டீ போகுது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் லேட்டாகும் சாப்பிட்றதுக்கு. ஹாய் சுலோச்சனா ஆண்டி, நீங்கள் அழகாக இருக்கீங்க. I love you.
உங்களோட பெரிய ஃபேனா? சரிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. எக்கோ வந்துட்டேன். எங்க கமல் போனேன்? அடுத்த லைவுக்கு தானே? பொய் சொல்லாம சொல்லு. அந்த லைவ் தானே? பாடி கார்டு ஒரு ஒரு லேடியை வந்து ஃபாலோ பண்ணிட்டு லைவ் பார்த்துருக்கேன். அந்த அந்த தானே சொல்லேன். பொய் சொல்லாம உண்மையை மட்டும் சொல்லு. ஏன்னு கேட்டால் பாடி கார்டு இங்கே தான் இருந்துச்சு, நீ அந்த லைவ்ல இருக்கேன்னு சொல்லிட்டு பாடி கார்டு எனக்கு சொன்னிச்சு.
பார்த்துட்டேன். டேய் நீ திருட்டுக்கார பையடா கமலே.
பாத்தியா? ரெண்டு பேரும் நான் லைவ் போட்டிருக்கேன் விட்டுட்டு அங்கே போயிருக்கீங்க. இங்கே பக்கத்தில் ஒருத்தன் இருந்துட்டு அங்கே அந்த லைவ்ல தான் இருந்திருக்கான்.
ம் கமல் அந்த லைவ்ல தான் இருந்தான்.
ம்.
உன்கிட்ட பேசுற சேம் டைலாக் அங்க பேசுறான்டா.
வீட்டில் எக்கா இருக்கா? என்னம்மா இருக்கு? ஹாய்னு போட்டிருக்கீங்க. எஸ்கேபி. டேய் கமலே, இது பிளாக் டீ அப்படியே ஊற்றி விட்டுரு சூடாவே. குடும்ப மானம் போதும் ஆளை பாரேன். நீ அடுத்தவங்க லைவ்ல எல்லாம் போற, அப்பெல்லாம் குடும்ப மானம் போகலையா? அங்கே போயிட்டு சோ கியூட்டி செல்லம் பட்டு இப்படின்லாம் போய் லைவ்ல மெசேஜ் போட்டிருக்கேன்.
ம்.
அப்பெல்லாம் உனக்கு குடும்ப மானம் போல. அக்கா பிளாக் டீ குடிக்கிறதுனால உன் குடும்ப மானம் போயிருச்சு, அப்படித்தானே? ஆ ஞாபகம் இருக்குமே. ஒருத்தவங்கள்ட்ட என்ன சொல்றது, லைவ்ல பேசுறீங்க அப்படின்றப்போ ஞாபகம் இல்லாம இருக்குமா? கண்டிப்பா ஒரு ரெண்டு ரெண்டு மூணு டைம் பேசினேன்னா மைண்ட்ல வந்து ஏறிடும். ஸோ அதனால இருக்கும், எப்பவுமே ஞாபகம் இருக்கும். உதயா வீடு எங்க இருக்கா? அம்பத்தூர்ல இருக்குமா வீடு. பெருமாள் ஹாய்னு போட்டிருக்கீங்க. அன்பு மகளே நலமா? ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சரக்கு அடிக்கும் பழக்கம்லாம் எவ்வளோ நல்லா. சரக்கு கிளாஸ்ல ஊற்றி அடிப்பாங்க. அவனை விட என் மானத்தை நீங்க வாங்குறீங்களே. என் தம்பின்ற பேர்ல ஒருத்தன் இருக்கான், அவனை விட நீங்க என் மானத்தை வாங்குறீங்க. பழனிக்குமார் பிளாக் டீ. எங்க அக்கா என் மெசேஜை படிக்க கஷ்டப்படுறீங்களேன்னு தான் தமிழ் கீபோர்ட் டவுன்லோட் பண்ணிட்டு வந்தேன். என்னை போய் சந்தேகப்படுறீங்க. நான் ஒன்றும் பாடி கார்ட் மாதிரி ஆன்டி ஹீரோ இல்லை.
டேய்
ஏய் பத்தியா? அங்கப்பா இங்க வா.
டேய் நான் பார்த்தேன்டா, நீ அங்க வந்து கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருந்தத. சேம் டைலாக் அங்கேயும் பேசுறல, கேட்டா பழி தூக்கி என் மேல போடுற. நான் உன்னை கண்காணிச்சுட்டே இருக்கேன், அதனால தான் நான் அங்க வந்தேன்.
ஆ கண்ணில் வெள்ளக்கண்ணை ஊற்றி பார்த்துட்டே இருக்கான், நீ எங்கே போற என்ன பண்றேன்ட்டு. ஹாய் தாயும் மாணவன் லைக் you அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஓகே ஹாய்னு போட்டிருக்கீங்க. சு சு டு அப்படின்னு இருக்கு, கரெக்டா?
யாரை பார்த்து பலூன் அக்கா? பிளாக் டீன்னு சொல்லிட்டு விட்டு நிறைய பேர் சரக்கு தான் அடிக்கிறாங்க. பழனிகுமார், அது அவங்க, நான் கிடையாது. வேணா தொட்டு பாருங்க, சூடா இருக்கும்.
சரக்குல ஏடா புகை, சரக்குல ஏடா புகலாம் வரும்.
இது வச்சிருந்தா தானே சொல்லுவீங்க. என்னப்பா போதும் போ. ம், எனக்கு வேண்டாம். பிளாக் டீ இருந்தாலும் நீங்க கலரா இருக்கீங்க. அதே லைட்டுக்கு அப்படி இருக்குப்பா. நம்ம பிளாக் டீ குடிச்சு குடிச்சு அதே கலர் தான். நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆல்வேஸ் பிளாக் தான். டைம் ஆயிடுச்சுன்னா போயிட்டு வரலான்னா டைம் ஆயிடுச்சு. வந்தா எல்லாம் கும்பலாக வர்றது, போனால் எல்லாம் அப்படியே போயிடுறது. அதான் பழக்கம் இது. பிக் பாஸ்ல வருதா அது? எனக்கு தெரியாதும்மா, நான் பார்த்ததே இல்லை. பிக் பாஸும் பார்க்கறது இல்லை. மோஸ்ட்லி டிவி பார்க்க மாட்டேன். ஸோ தெரில நீங்கள் சொல்கிறது யாரை சொல்கிறீங்கன்ட்டு. ஹாய் சிகப்பு ரோஜா, நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் நீங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் சென்னையில் இருக்கேங்க. அக்கா நம்மளை பிரிக்க பாடிகார்டு திட்டம் தீட்டுறாரு, உஷார் அக்கா. நீங்கள் நீங்கள் ஏன் இந்த வய ஆ வயசானவரை பாடிகார்டாக வேலைக்கு வச்சிருக்கி இருக்கீங்க?
ஹேய்,
ஏதாவது ப்ராப்ளம்னா முதல்ல போய் ஒளிர ஆள் அவர் அவர்தான். அவரை டிஸ்மிஸ் பண்ணுங்க. அட பாவிங்களா.
யாருக்குன்னு தாண்டா, யாருக்குன்னு தாண்டா எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
பண்ணிடலாம் பண்ணிடலாம் பண்ணிடலாம். நீயே ரிசைன் பண்றியா இல்ல ஆள் வச்சு ரிசைன் பண்ண சொல்லட்டுமா வேலையை? Hello madam, I am Tiruppur Anbu. Nice speech. Black tea சாப்பிட்டா பிரச்சனையா ஆல் is well அப்படின்னு போட்டிருக்கீங்க. அதாங்க இங்கே பிரச்சனையா. பிளாக் டீ சாப்பிட்டா நான் வேற ஏதோ சாப்பிட்றேன்னு சொல்கிறாங்கப்பா. ஹாய் அப்படின்னு போட்டிருக்கீங்க. அம் லைக் அமோல் பேபியா வந்துட்டேன் இல்லை அப்படின்னு போட்டிருக்கீங்க. செல்வராஜ் வாங்க வாங்க. ஹாய் அப்படின்னு போட்டிருக்கீங்க. சின்னசாமி. ஜெயசித்ரா பாய் அக்கா, லவ் you bye அப்படின்னு போட்டிருக்கீங்க. பாய்மா பாய்மா, thank you லைவ்ல வந்ததுக்கு. ஓகேம்மா, take care take care, good night. நானும் கிளம்ப போகிறேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் லைவ் வந்துடுச்சு. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் இருப்பேன், அதோடு ஓடி போயிடுவேன் நானும். நான் பாடி கார்டாக வந்தால் உங்களை கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துவேன். நீ நீங்கள் பார்த்துக்கிற லட்சணம் தெரியுதே தம்பி, நல்லாவே பார்த்துக்கிறீங்க. ஹாய் how are you அப்படின்னு போட்டிருக்கீங்க. பாலாஜி பாய், ஒரு லவ் you சொல்லுமா? Okay Jaya, love you, bye, good night. எல்லாரும் ஏன் இப்படி தப்பா பேசுறாங்க அக்கா? பாருங்க, ஒரு பிளாக் டீ கூட இப்படி பேசுவாங்க. என்ன உலகம். பயவல முதல்ல பேசினதே நீதாயா, கொன்னே புடுவேன் மற்றவங்கள சொன்னா. ஜெயசித்ரா வந்து ஹார்ட் போட்டிருக்காங்க. ஓகே மகிழ்ச்சி. ராஜா ஹாய்ன்னு போட்டிருக்கீங்க. ஹாய் ஆன்ட்டியா? ம் ஹாய். ஓகே, நானும் லைவை கட் பண்ண போறேன். அப்புறம் குமார் ஹாய். நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் லைவ்ல சந்திக்கலாம். நான் இப்போ கிளம்புறேன், ஓகேவா? சாப்பிட்டீங்களாம்மா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆஹா, இன்னும் இனிமேல் தான் சாப்பிட போகிறேன். ஹலோ அப்படின்னு போட்டிருக்கீங்க. நூர் பாய் அப்படின்னு போட்டிருக்கீங்க. உதயா ஓகேம்மா, bye, take care. Sivakasi Surya hi. என்ன டிஃபன் இன்னைக்கு? இட்லி சாம்பார். ஓகேங்களா? ஓகே, நான் இதோட வந்து என் லைவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு லைவ்ல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட வீடியோஸை பாருங்கள், என்னோட வீடியோஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், சரியா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க என் வீடியோ. அதனால நான் கோவமானேன்னு வச்சுக்கோங்கவேன், உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
குட் நைட் ஸ்வீட் ட்ரீம் அப்படின்னு போட்டிருக்கீங்க. Okay, good night. Okay, நான் சொன்னதை மட்டும் மறந்துடாதீங்க அக்கா. ஆ மறக்க மாட்டேன் கமலே, கம்மலு மறக்க மாட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் லைவ்ல சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? அந்த பயம் இருக்கணும். ஓகே சரிம்மா, thank you, love you all, bye.